Hi everybody, மீண்டும் jailer2 update கொடுத்து ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்திய யோகி பாபு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. 2023ஆம் ஆண்டு மாபெரும் வெற்றி பெற்ற ஜெயிலர் படத்தை மீண்டும் இரண்டாவது பாகமாக எடுக்க jailer2 இப்போ அதிரடியா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. 3 கட்டங்களாக முடிவடைந்து இருக்கிறது. நான்காவது கட்டமாக இப்போ மீண்டும் கேரளாவில தொடங்கி இருக்கிறாங்க. முதல் கட்டம் சென்னையில உங்களுக்கு தெரியும், போரூர், உட்லாண்ட்ஸ் போன்ற இடங்கள்ல எடுத்திருந்தாங்க. இரண்டாவது கட்டமா பாத்தீங்கன்னாக்கா அட்டப்பாடியில, கேரளாவில இருக்கிற அட்டப்பாடியில இரண்டாவது கட்டமா ஷூட்டிங் நடைபெற்றது. மூன்றாவது கட்டமா மீண்டும் கோழிக்கோடு என்ற இடத்துல கேரளாவில நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். அப்போ எல்லாம் முடிச்சுக்கிட்டு திருப்பி சென்னை வந்துட்டாங்க. இப்போ நான்காவது கட்டமா எங்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவர் இப்போ சின்ன பிரேக்ல இருக்காரு. இருந்த போதிலையும் பாத்தீங்கன்னா எல்லா நிகழ்வுகளையும் கலந்துகிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் டுட் போட்டு இருக்காரு. என்னடா இந்த மனுஷன் 74 75 வயசுலயும் உழைத்து கொண்டு இருக்கிறாரு, இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வையும் அவர் கலந்து கொண்டு இருக்கிறாரு. எந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி யோகி பாபு அதிரடியா ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி இவர் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இவரு முருகன் கோவிலுக்கு சென்றிருந்தப்போ அப்போ நான் jailer2ல நடிக்கிறேன், தலைவர் கூட செம்மையா நடிச்சிருக்காரு தலைவர் அப்படின்னு அருமையான ஒரு அப்டேட் கொடுத்து ரசிகர்களை ரொம்பவும் மகிழ்ச்சியில ஆழ்த்தினாரு. மீண்டும் பாத்தீங்கன்னா இப்போ அதிரடியான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, நகைச்சுவைக்கு பேர் போனவர் நெல்சன் அப்படின்னு தெரியும், டார்க் காமெடி. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நெல்சன் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, யோகி பாபு விடாதீங்க, அவரு என்ன முதல் பாகத்துல வச்சு செஞ்சுட்டாரு, ரெண்டாவது பாகத்துல அவர் வச்சு செய்யணும் நானு அப்படின்னு சொல்லியிருக்காரு நெல்சன் கிட்ட. ரெண்டாவது பாகத்துல நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் தலைவர் முதல் பாகத்திலேயே நான் தலைவரை கவுண்டர் கொடுத்தாலும் தலைவர் அதுக்கு நிகரான கவுண்டர் கொடுத்துருவாரு, அவ்வளவு அற்புதமா இருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. இப்போ jailer2ல அதுக்கு மேல இருக்கு, பக்காவா ரெண்டு பேரும் மிரட்டி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அருமையான அப்டேட் கொடுத்துட்டாரு. அதாவது தலைவருக்கு மாசு குறைவு இருக்காது, கண்டிப்பா காமெடிக்கு குறைவு இருக்காது. ஏன்னா டார்க் காமெடி நெல்சன் படம்னாலே டார்க் காமெடி பிச்சு உதிர்வாரு. இப்போ மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு கூட்டணி, சந்தானம் அவர்களும் இதுல இணையறாங்க. சந்தானமும் நெல்சன் அவருடைய டார்க் காமெடியும் எப்படி ஒர்க் ஆக போகுது வெயிட் பண்ணி பாருங்க. அவ்வளவு அற்புதமா எல்லா இந்த படம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான கலவையா ஒரு கமர்ஷியல் மூவியா கொண்டு வரப்போறாங்களாம். இது உலகம் முழுவதும் பேர் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நெல்சன் அவர்களும் அனிருத் அவர்களும் இந்த டைட்டில்லையே சொல்லியிருப்பாங்க. டைட்டில் டீசர் நீங்க பார்த்திருப்பீங்க, நான் அதை பத்தி எதுவும் விளக்க தேவையில்ல. எல்லா ஹேட்டர்ஸ்களுக்கும் வயித்தால போச்சு அந்த டீசரை பார்த்துட்டு என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றது திரும்பவும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பல, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்போ வரைக்கும் அந்த உதறல் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா கூலிலையும் டூப்பு தான் டூப்பு தான் அப்படின்னு வளர்ற கூட்டம்லாம் இருக்குது. சொல்றவங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவருக்கு என்னையா 75 வயசு ஆயிடுச்சு, அவர் டூப்பு போட்டா என்ன, போடலன்னா உனக்கு என்னையா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இரண்டாம் பாகத்துக்கு வேண்டாம் அப்படின்னு எப்போதுமே மறுப்பு தெரிவிச்சிருப்பாரு. ஆனா நெல்சன் அவர்கள் முதல் பாகத்துக்கு அப்பயே ரெண்டாம் பாகத்துக்கு கதையும் சொல்லிட்டாரா, தலைவர் ஓகேவும் சொல்லிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ நெல்சன் அவருடைய ஸ்டைலு வேற லெவல் தான்ப்பா, அது சொல்லவே தேவையில்ல. அற்புதமா அவருடைய படைப்பு வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்னணி இயக்குனர்ல அவரு ஒரு ஆளா வந்திருக்காரு. அதுக்கு அவருடைய முழு திறமை தான் காரணம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய jailer2 படம் உலக அளவுல பெரும் எதிர்பார்ப்பை எகிரவிட்டிருக்கு. இந்த படம் இங்கிலீஷ்லயும் வெளியாக போகுது அப்படின்ற தகவல் வெளியானதுல இருந்து நிறைய ஹேட்டர்ஸ்களுக்கு வாந்தி, மயக்கம், இந்த வயித்தால போறது இதெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா நெல்சன் அவர்கள் jailer2ல பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஒரு ஒரு சீனும் அவ்வளவு பிரமிப்பா வந்திருக்குதான். தலைவர் ஒன்னு ஒன்னும் பார்த்து மிரண்டு போய் அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டு இன்ட்ரெஸ்டா நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த தகவலை பதிவு பண்ணியிருந்தேன். ஜெயிலர் படத்துல ஒரு பக்கம் பிஸியா இருந்தாலும் ஆனா அப்பப்ப கிடைக்கிற கேப்ல தலைவர் எல்லாருக்கும் ட்வீட் போடுறதுல இருந்து எல்லா நிகழ்வுகளையும் கலந்துகிட்டு வர. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா first milestone crossed my lovable grandson அப்படின்னு கங்க்ராச்சுலேஷன் யாத்ரா அப்படின்னு கண்ணா அப்படின்னு தெரிக்கி விட்டுருக்காரு. பட்டப்படிப்பை முடிச்சுட்டு இப்போ அதிரடியா அப்பா அம்மாவோட பிளஸ்ஸிங்கை பெற்றுக்கொண்டு இருக்கிறார் தலைவர். இந்த போட்டோ தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்திருந்தாரு. இது தனுஷ் அவர்கள் இந்த போட்டோவை ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்திருந்தாங்க. ஐஸ்வர்யா அவங்களும் தனுஷ் அவங்களும் யாத்ராவும் மூன்று பேரும் கட்டிப்பிடித்து கொண்ட அந்த காட்சியை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்னு அவரு ட்விட்ல குறிப்பிட்டிருந்தாரு தனுஷ் அவர்கள். பெருமைக்குரிய பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தலைவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தன் பேரனை யாத்ராவுக்கு பிளஸ்ஸிங்கும் கொடுத்திருந்தாரு, நீங்க பார்த்துருக்கலாம். இது எப்படியோ தலைவர் ஒரு பக்கம் ஷூட்டிங்ல பிஸியா இருந்தாலும் அவரு என்னென்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறார். எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நடிகர் ராஜேஷ் அவர்களுக்கு தன்னுடைய ஆறுதலை, தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நேரடியா போய் அவருடைய உடலுக்கு மாலை அணிவித்து அவருடைய இறுதி மரியாதை செய்திருந்தாரு. நீங்க பார்த்திருக்கலாம். அப்பொழுது அவர் சொல்லக்குள்ள எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு அவர் இனிமையான நண்பர் அப்படின்னு குறிப்பிட்டார். அது மட்டும் இல்ல, அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுவும் இல்லாம தலைவரும் ராஜேஷ் அவர்களும் எவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது எல்லா நிகழ்வுகளையும் நீங்க பார்த்திருக்கலாம். அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ராஜேஷ் அவர்கள் பேசிய வீடியோ நான் உங்களுக்கு ஒரு பதிவாக போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரொம்பவும் வருத்தம் அளிப்பதாக அவர் அந்த ட்விட்டர் பதிவுல குறிப்பிட்டிருந்தாரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் 2ல பிஸியா இருந்தாலும் மற்ற எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறார்.
ஓகே நண்பர்களே,
ஜெயிலர் 2ல யோகி பாபை வச்சு செய்யணும் அப்படின்னு நெல்சன் கிட்ட தலைவர் சொன்னதாக யோகி பாபு சொல்லியிருக்கார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.